சங்கரன் கோவிலில் மகளிர் தொண்டரணி பாசறை கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து தென்காசி வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி பாசறை கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் மற்றும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர், மாநில வர்த்தக அணி இணை செயலாளர், மாவட்ட மகளிர் அணி தலைவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கமிட்டியில போடுறது, கான்ஸ்டபிள் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, அந்த மணிப்பூரி டான்ஸ் வந்து.
கீழே எடுத்துக்கொண்டாலும் இருக்கும். எந்த ஒரு அரசியல் மேடையா இருந்தாலும் பாதிக்கு பாதிக்கு மேல பெண்களுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தளம் நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை.
அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. இங்கே பேசிய அத்தனை பேருமே திட்டங்களை பட்டியலிட்டு சொன்னார்கள். அது விடிய பயணமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகை.
உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களே, நமக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு தேர்தல், தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். தான் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பொழுது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எனக்காக வாக்களித்தவர்களுக்கும் எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்து இணைந்து ஒரு நல்லாட்சியை நாம் வழங்குவோம் என்று அறிவித்தார்கள். இன்று தமிழ்நாட்டிலே ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம வாக்களிக்காமல் விட்டுவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தனை பேருக்குமான ஒரு நல்ல ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். நிறைய பேர் கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சிடலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கூட்டணி வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்களோடு கூட்டணி இருக்கிறது.
நான்கு ஆண்டுகளாக ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை மக்களுக்கும் அவர்களுக்கு வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தமிழகத்தை தொழில் உற்பத்தியிலே முதலிடத்திலே, வேலை வாய்ப்புகளிலே முதலிடத்திலே, அதே போல கல்வியிலே முதலிடத்திலே என்று எல்லா துறைகளிலும் முதலிடத்திற்கு கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளோடு இன்று தமிழகம் முன்னணியிலே நிற்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாற்றி வெற்றிகரமாக காட்டியிருக்கிறார்கள். இதை தமிழக மக்கள் தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள். அதுவே எங்களுடைய வெற்றியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் உறுதி செய்யும்.
மேடம், ஸ்டெர்லைட் ஆலையை மூடுறது கொஞ்சம் நீங்க தான்.
போராட்டம் நடத்தி மூட வச்சீங்க. இப்போ வந்து அதை மறுபடியும் திறக்கணுங்கிற ஒரு கோரிக்கை உங்கள்கிட்ட வச்சிருக்காங்க. நீங்க அதுல உறுதியா இருக்கீங்களா? எம்டி ஸ்டெர்லைட் ஆலை?
திராவிட முன்னேற்ற கழகம் தான் எடுத்திருக்கக்கூடிய எந்த கொள்கையிலும் எந்த முடிவிலும் உறுதியாகத்தான் இருக்கும். அதனால நானும் முதலமைச்சர் எப்படி உறுதியோடு இருக்கிறாரோ நானும் உறுதியோடு இருக்கிறேன்.